அரசாங்கத்தினுடைய வருவாயில Corporate முதலாளிகள் எவ்வளவு வரி செலுத்துனாங்க, அதே சமயத்தில் உழைக்கக்கூடிய மக்கள், வருமான வரி செலுத்தக்கூடிய மக்கள் எவ்வளவு வரி செலுத்துறாங்க என்ற விவரங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால், Corporate முதலாளிகள் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பவர்கள் செலுத்துவதை விட சாதாரண உழைப்பாளிகள் செலுத்தக்கூடிய வரி என்பதுதான் வந்து அதிகமாக இருக்கின்றது. கட்டணம் இல்லாத டோலாக மாறும் என்றுதான் ஆரம்பத்திலே சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது வருடா வருடம் கட்டணம் என்பது வந்து உயர்த்தப்படுகின்றது. பழைய கட்டணமே வசூலிக்கப்பட்டது. இது ஒரு ஊழல் என்ற அடிப்படையில் ஏற்கனவே சிஏஜி அறிக்கை சொல்லப்பட்டது. அதனால இந்த டோல்கேட் சம்பந்தமான ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது வந்து இல்லை.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் போக்குவரத்து சம்மேளனம் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் நாயனார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சுங்கச்சாவடி கட்டண உயர்வு வந்து உயர்த்திருக்காங்க. ஆஹ் ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து அது அமலுக்கு வரதாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இந்த ரெண்டு வருஷத்துல இருபது டோல்கேட் வந்து ஆஹ் கட்ட போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி தோழர் பாக்குறீங்க?
பொதுவாக இந்த டோல்கேட் என்பது ஒரு மிகப்பெரிய மோசடியாக நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே சாலைகள் அமைக்கக்கூடிய பணி அரசாங்கத்தினுடைய பொறுப்பிலே இருந்தது. நாங்கள் சாலைகளை விரிவாக்கப் போகிறோம், கூடுதல் வசதி செய்து தரப் போகிறோம் என்ற அடிப்படையில் நான்கு வழிச்சாலைகள், ஆறு வழிச்சாலைகள் போடப்பட்டது. அப்படி நான்கு வழிச்சாலைகள், ஆறு வழிச்சாலைகள் போடும் பொழுது அரசாங்கம் அதற்கென சட்டத்தை திருத்தியது. நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி என்ற ஒரு ஆணையத்தை உருவாக்கி அதற்கென சட்டமெல்லாம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இப்பொழுது தேசிய நெடுஞ்சாலைகளிலே நெடுஞ்சாலைகள் போடக்கூடிய பணியை ஒரு பக்கம் அரசாங்கம் முழுமையாக செய்கின்றது, இன்னொரு பக்கம் தனியார் பங்களிப்போடு செய்கின்றது. அரசாங்கம் முழுமையாக செய்யக்கூடிய அந்த இடங்களை கான்ட்ராக்டர்கள் மூலமாக டோல் வசூல் பண்றதற்கான ஏற்பாடு பண்ணுது. இன்னொரு ஏற்பாடு தனியார் பங்களிப்போடு செய்யக்கூடிய அந்த சாலைகளை அந்த தனியாரே டோல் வசூல் பண்ணலாம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு டோல்கேட் கட்டணம் என்பது வசூல் பண்ணப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் ஒன்னாம் தேதியும் அதே போல அக்டோபர் மாதம், செப்டம்பர் மாதமும் இந்த டோல்கேட் இரண்டு முறையாக, சில டோல்கேட்டுகளுக்கு ஏப்ரல் மாதம், சில டோல்கேட்டுகளுக்கு செப்டம்பர் மாதம் என்ற அடிப்படையிலே கட்டணம் என்பது வந்து உயர்த்தப்படுகின்றது. இவ்வாறு உயர்த்தப்படுவதற்கு ஒரு எந்த விதமான அளவுகோலும் இல்லை என்பதுதான் நாங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. பொதுவாக டோல்கேட் கட்டணம் என்று அரசாங்கம் சொல்லும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் கட்டணம் வசூல் பண்ணுவதற்கு காரணம் சாலைகள் போடுவதற்கு ஏற்பட்ட கூடுதல் செலவை வசூல் பண்ணுவது, அதே போல தொடர்ந்து சாலைகளை பராமரிப்பதற்கான வசூல் என்ற அடிப்படையில் தான் அந்த கட்டணம் வசூல் பண்ணப்படுகிறது. டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்பட்டு அவர்கள் செய்த மொத்த செலவிலே இருந்து இந்த கட்டணம் வசூல் மூலமாக வரக்கூடிய வருவாயை கழித்து கொண்டே வந்து ஒரு கட்டணத்தில் ஒரு கட்டத்தில் கட்டணம் இல்லாத டோலாக மாறும் என்றுதான் ஆரம்பத்திலே சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது வருடா வருடம் கட்டணம் என்பது வந்து உயர்த்தப்படுகின்றது. உண்மையிலேயே எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்பட்டது, எவ்வளவு அதற்கான ஆக்சுவல் செலவாச்சு, இப்போதைக்கு கட்டணம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு வசூலிக்க போகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் எந்த விதமான தெளிவும் இல்லாத நிலைமை என்பதுதான் இருக்கின்றது. பரனூர் டோல்கேட் இருக்குது. இந்த பரனூர் டோல்கேட்டு ஏற்கனவே வந்து வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அந்த டோல்கேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திறக்கப்பட்டதாகவும் இதற்கு ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்குது. இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒரு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் ஆனதாக அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் எவ்வளவு வசூல் செய்யப்பட்டது என்ற விவரம் அந்த வெப்சைட்ல இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கூடியிருக்குது, வாகன போக்குவரத்தும் அதிகமாக இருக்கிறது. அதனால வந்து இந்த டோல்கேட்டு ஏற்கனவே இதற்கு போட்ட செலவு என்பது செலவை விட கூடுதலாக வசூலிக்கப்பட்டு விட்டது. எனவே இது ஒரு செயலிழந்த டோல்கேட்டு என்ற அடிப்படையிலெல்லாம் கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் இது சம்பந்தமாக நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி எந்த விதமான தெளிவும் படுத்தவில்லை. ரெண்டாவது, இதே டோல்கேட் சம்பந்தமாக சமீபத்தில் இன்னொரு பிரச்சனையும் வந்தது. சிஏஜி அறிக்கை வந்துச்சு. அந்த சிஏஜி அறிக்கையில வந்து ஒரு டோல்கேட்ல கட்டணம் வசூல் பண்ணிக்கும் போது அந்த டோல் பாதை ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டோல் பாதை என்று சொல்வார்கள். அந்த டோல் பாதையில ஏதாவது ரோடு சீரமைப்பு பணிகள் நடைபெற்றால் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று இருக்கின்றது. இப்ப இதே பரனூர் டோல்கேட்ல ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக பெருங்குளத்தூர்ல இருந்து அந்த ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ற வேலை என்பது வந்து நடந்துச்சு. அப்படி வேலை நடக்கும் பொழுதும் கூட பழைய கட்டணமே வசூலிக்கப்பட்டது. இது ஒரு ஊழல் என்ற அடிப்படையில் ஏற்கனவே சிஏஜி அறிக்கை சொல்லப்பட்டது. அதனால இந்த டோல்கேட் சம்பந்தமான ஒரு வெளிப்படைத்தன்மை என்பது வந்து இல்லை. வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்பதுதான் நாங்கள் வந்து தொடர்ந்து அரசாங்கத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. இப்போ பல வெளிநாடுகள்ல இதே மாதிரி டோல்கேட் வசூல் என்பது செய்யப்படுகிறது. அவ்வாறு வசூல் செய்யப்படும் பொழுது ஒவ்வொரு டோல்கேட்லையும் ஒரு டிஸ்பிளே போர்டு வச்சிருக்கிறாங்க. இந்த டோல்கேட்டுக்கு எவ்வளவு செலவாச்சு, இப்ப இதுவரைக்கும் எவ்வளவு வசூலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு வாகனம் அதை கடக்கும் பொழுது அந்த வாகனத்துல கட்டணம் வசூல் பண்ணா அது ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட கட்டணத்தோட ஆட் ஆகி ஒட்டுமொத்த செலவுல இருந்து குறைக்கிற மாதிரியான டிஸ்பிளே ஏற்பாடெல்லாம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஏற்பாட்டை நம்முடைய அரசாங்கம் செய்வதில்லை. இதுல என்ன வசூல் பண்றாங்க, எவ்வளவு வந்து செலவாச்சு, இன்னும் எவ்வளவு நாளைக்கு வசூல் நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாத நிலையில் இன்றைக்கு இந்த டோல்கேட் கொள்ளை என்பது வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இருபது டோல்கேட் திறப்பது என்பது இப்ப ஏற்கனவே அறுபத்தஞ்சு டோல்கேட் இருக்குது.
மேலும் இருபது டோல்கேட் திறப்பது என்பது மேலும் கொள்ளைக்கு வழிவகுக்கும். எனவே இந்த டோல்கேட் விஷயத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோடு விவாதிக்க வேண்டும், வெளிப்படைத்தன்மையோடு பேச வேண்டும் என்பதுதான் நம்ம இது சம்பந்தமாக சொல்ல வேண்டிய விவரம்.
வருஷம் வருஷம் இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வு ஏத்துறதுனால விலைவாசிகள்லாம் அதிகமா உயரும். இதனால வந்து ஓட்டுநர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
இது ஓட்டுநர்கள் பாதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. இது ஒட்டுமொத்தமான பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்ப தனியார் வாகனங்கள் போகுது, தனியார் வாகனங்களுக்கு டோல்கேட் வசூல் பண்றாங்க. இதை விட சரக்கு கட்டணம், அதே போல வந்து இப்போ பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை லாரிகள், சிறிய சரக்கு வாகனங்கள் ஏற்றிட்டு போகும்போது அவங்க வந்து டோல்கேட் கட்டணம் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படி கட்டக்கூடிய அந்த கட்டணம் என்பது அதனால் ஏற்படக்கூடிய செலவு என்பது பொதுமக்களுடைய தலையில் தான் சுமத்தப்படும். எதுக்கு ஒரு லாரி ஓனரோ இல்லாட்டி வந்து ஒரு லோடு வண்டி கொண்டு போறவரு அவர் காசை போட்டு டோல்கேட் கட்டணத்தை செலுத்தி சேவை பண்ணவா முடியும்? அது முடியாது. அதனால டோல்கேட் கட்டணம் உயரும் பொழுது அதனுடைய பழு என்பது பொதுமக்களுக்கு தான் வந்து சேரும். அதே போல தனியார் வாகனங்களும் இன்றைக்கு நிறைய கால் டாக்ஸி அது இதெல்லாம் போகுது. அவர்களும் பொதுமக்கள்கிட்ட தான் அந்த பணத்தை வசூல் பண்ணுவாங்க. தனியார் வாகனங்கள் போனாலும் கூட அவர்களுக்கு ஏற்கனவே தங்களுடைய பணத்தை இழக்க வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படும். அதனால இது ஒட்டுமொத்தமாக லாரி ஓட்டுநர்கள் இல்லாட்டி வந்து ஓட்டுநர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்படும்.
வரி உயர்வு, கட் கட்டண உயர்வுலாம் வந்து அரசாங்கம் வந்து உயர்த்துறதுனால மக்களுக்கு நல்லது தானே பண்ணுவாங்க. இதை ஏன் வந்து நம்ம ரத்து பண்ணணும்?
அது எப்படி மக்களுக்கு வந்து கட்டணம் உயர்றதன் மூலம் மக்களுக்கு நன்மை அப்படின்னு எந்த அடிப்படையில வந்து சொல்றீங்க? மக்களுடைய பணம் தானே செலவாகும். வந்து அரசாங்கம் தான் தெளிவுபடுத்தும், நாங்க அந்த கட்டண வசூல் மூலமாக என்ன பண்றோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து இப்போ எல்லா வரியை உயர்த்தும் பொழுதும் நாங்க வந்து மக்களுக்காகத்தான் உயர்த்தணும் என்ற அடிப்படை. இதுக்கு வந்து எத்தனையோ வழி இருக்கின்றது. இப்பொழுது பல புள்ளி விவரங்கள் என்பது வந்து வந்திருக்குது. அரசாங்கத்தினுடைய வருவாயில Corporate முதலாளிகள் எவ்வளவு வரி செலுத்துனாங்க, அதே சமயத்தில் உழைக்கக்கூடிய மக்கள், வருமான வரி செலுத்தக்கூடிய மக்கள் எவ்வளவு வரி செலுத்துறாங்க என்ற விவரங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால், Corporate முதலாளிகள் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பவர்கள் செலுத்துவதை விட சாதாரண உழைப்பாளிகள் செலுத்தக்கூடிய வரி என்பதுதான் வந்து அதிகமாக இருக்கின்றது. அதனால வந்து இப்படி செலுத்தக்கூடிய பணம் முழுக்க முழுக்க Corporate முதலாளிகளுடைய நலனுக்காகத்தான் செய்கின்றது. இப்போ இந்த தனியார் டோல்கேட் வசூல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வசூல் பண்ணி Corporate முதலாளிகள் தானே கொண்டு போறாங்க. அது எப்படி மக்களுக்கு நல்லதாக இருக்க முடியும்? இப்ப இந்தியாவில் தொடர்ந்து பணக்காரர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த பணமெல்லாம் எங்க இருந்து வந்தது? மக்களிடம் வந்து இது வருது தவறான முறையில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் தான். அதனால மக்களுக்கு நன்மை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
தேர்தல் நெருங்கக்கூடிய டைம்ல கட்டண உயர்வு உயர்த்தி பட்டிருக்கு.
இது தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. ஏற்கனவே அந்த நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி சட்டத்திலே ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதமும் செப்டம்பர் மாதமும் கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்பது அது விதிமுறையாகவே இருக்கின்றது. அதனால தேர்தலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. தேர்தல் வந்தாலும் வராவிட்டாலும் இந்த கட்டண உயர்வு என்பது வந்து நிச்சயமாக இது பண்ணப்படும். அதனால வந்து இது தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல.
இப்போ ஏடிஎம்கே DMK வந்து தேர்தல் அறிக்கையில வந்து சு சுங்கச்சாவடி சுங்கச்சாவடியெல்லாம் வந்து எடுத்துருவோம்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேசிய கட்சிகள் வந்து இது சார்ந்து என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல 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 திமுக அண்ணா திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இது பொதுமக்களுடைய உணர்வு. இன்றைக்கு டோல்கேட் மூலமாக கொள்ளையடிக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் இது சம்பந்தமான பொதுமக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இதை நாங்கள் வந்து மாற்றுவோம் என்ற அடிப்படையில் அவங்க அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. தேசிய கட்சிகள் இந்த அறிக்கை கொடுக்காவிட்டாலும் கூட இது Corporate முதலாளிகளுடைய நலன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ரெண்டாவது, நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆக்ட் என்பது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம். எனவே அதையெல்லாம் மாற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி என்பது வந்து பண்ணணும். நாளைக்கு தேர்தல் முடிந்தால் இந்த கட்சிகள் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் டோல்கேட்டை அகற்றுவதற்கு, டோல்கேட் கட்டணத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா அவங்க அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அது காரணமே வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தி இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இந்த மாதிரியான அறிக்கை என்பதை கொடுக்குறாங்க.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு பல கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.